வணக்கம், Sudha Kitchen. ஒரு வானொலி அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்குங்க. கடலப்பருப்பு பொரியும் போது ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்குங்க, உருட்டு உளுந்து. கடலப்பருப்பும் உளுந்தும் செவர வறுத்தோடனே இதை எடுத்து தனியாக வச்சுருவோம். இந்த எண்ணெயிலேயே தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் ஒரு 7-8 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா வதங்கின உடனே நான் பீர்க்கங்காயோட தோலை குட்டி குட்டியாக கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து வதக்குவோம். பீர்க்கங்காய் தோல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை அதில் சேர்த்து வதக்குவோம். புளி ஒரு 2 நிமிஷம் வதங்கின உடனே ஒரு 3 கொத்து கருவேப்பிலையை அதில் சேர்த்து வதக்குவோம். கருவேப்பிலை வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழம் அரிஞ்சு இதில் சேர்த்துப்போம். இதையும் நல்லா வதக்கிப்போம். இதுலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இப்போது இதை ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். நிறுத்திட்டு ஆற விட்டு இந்த வதக்கினது ஏற்கனவே கடலப்பருப்பு உளுந்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிப்போம். வானொலியை அடுப்பில் வச்சுக்கிங்க. நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. இந்த இது செய்யறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வதக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இப்போது கடுகை போட்டு பொரிய விடுவோம். கடுகு பொரிஞ்ச உடனே அதில் கருவேப்பிலையை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலையை சேர்த்த உடனே கொஞ்சம் கூடுதலாகவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து அதை ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ அரைச்ச விழுதை இதில் சேர்த்துப்போம். அரைச்ச விழுதை இதில் சேர்த்துருக்கேன். மிக்சியை கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவி இதில் சேர்த்துப்போம். இதை அப்படியே ஒரு கலந்து கலந்து விட்டுக்கிட்டு அடுப்பை மீடியத்தில் வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விட்டு இறக்கி வச்சுக்கங்க. அவ்வளோதாங்க, அருமையான பீக்கங்காய் தோல் துவையல் ரெடி. இது சுடுசாதத்துக்கு போட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். குழம்பே தேவையில்லை. இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.